அன்பு உறவுகளுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் ஒரு பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இந்த செம்மண் பூமி தானுங்க. இது வந்து மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா அரை ஏக்கராங்க. ஐம்பது சென்ட் விவசாய பூமிங்க. வடக்கு பார்த்த மாதிரிங்க. நூறு நூறு அடி ரோடு பேஸ் வருங்க. நூறு அடியிலேருந்து நூற்றி இருபது அடி வருங்க. அழகான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாவிலிங்க. சூப்பர் பூமிங்க. பாருங்க, தெரியுது பாருங்க, இந்த பூமி தானுங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா அருமையான செம்மண்ணுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான ப்ரைஸ் தானுங்க. ஐம்பது சென்ட்டும் சேர்ந்து ஃபைனல் ரேட்டுங்க. இதுலேருந்து வந்து அவங்க வந்து கம்மியே பண்ண மாட்டாங்க. பத்தொம்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் வந்து எங்கேயுமே பூமி வாங்க முடியாதுங்க. எப்படி பார்த்தீங்கனாலும் நாற்பது ஐம்பது கம்மியாக வந்து பூமிங்கிறத வாங்க முடியாதுங்க. இது வந்து ரொம்ப குறைவான பட்ஜெட்டுங்க. பாருங்க, இந்த பூமி வாங்கி நீங்கள் என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோழி பண்ணை ஓடலாமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சு ரெண்டாவது ரீசேல் பண்ணலாமுங்க. ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணலாமுங்க. சின்ன ஒரு ஃபேக்ட்ரி பண்ணலாம். எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபுளான லேண்டுங்க. நீங்கள் நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் பட்ஜெட் வச்சுருப்பீங்க. எங்கே போனீங்கனாலும் பூமி வாங்க முடியாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஒன்றரை கோடி அந்த மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் வந்திருக்குதுங்க. சின்ன பட்ஜெட்னா கண்டிப்பாக இதை வாங்கி போடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணி வச்சுருந்தீங்கனாலும் ரெண்டாவது நல்ல விலைக்கு விற்கலாமுங்க. சூப்பர் பூமிங்க. இது வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில், உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரிய வெட்டிக்கு பக்கத்தில் பூலாவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. ரோடு அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டுக்கு பக்காவாக இருக்குதுங்க. ஒரு சில ப்ராப்பர்ட்டிகள்லாம் பார்த்துருப்பீங்க, ரோட்லேருந்து பார்த்தா உள்ளே போகணும். இது அந்த மாதிரிக்கெல்லாம் கிடையாதுங்க. ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. நல்ல மண்ணுங்க, அருமையான மண். பக்கத்துல எல்லாம் வீடுங்க, உங்களுக்கு வேறு தோப்பு எல்லாமே இருக்குது. குடியிருப்பு பகுதி, நல்ல ஏரியாங்க. பத்தொம்பது லட்சத்துக்கு பூமி நீங்களும் வாங்கலாமுங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க.